தனக்குள் அந்த குழந்தையை வைக்க முடியலையே நம்மளால. அங்கேதானே நாம் தோற்று போகிறோம். சில விஷயங்கள் அவர்கள் அப்படி இருப்பதற்கு ஆசிரியர்களும் பெற்றோர்களும் காரணமாக இருக்கிறோம். ஏன்னா சிஸ்டம்ல எல்லாரும் தான் பாதிக்கப்படுறோம். எல்லோரும் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நான் ஒரு சூட்சுமத்தை சொல்லித் தருகிறேன். Spend quality time. மிக தகுதியான நேரத்தை குழந்தைகளோடும் உங்களுடைய கலீக்ஸோடும் செலவழியுங்கள். அந்த நேரத்திற்கான தகுதிப்பாட்டை உயர்த்தி கொள்ளுங்கள். தகுதிப்பாட்டுடன் கூடிய நேரத்தை யார் ஒருவர் செலவு செய்கிறார்களோ அவர்கள் மிகச்சிறந்த தலைவர்களாக வருகிறார்கள். மிக நுட்பமா சொல்றேன், குடும்பத்துல கனெக்டடாவே இல்லை, கான்டாக்ட்ல தான் இருக்கிறோம். எத்தனை பேர் கனெக்டடா இருக்கிறோம்? கான்டாக்ட் இருக்கு. மனைவி இருக்கா, குழந்தை இருக்காங்க, புருஷன் இருக்கிறாங்க, குழந்தை இருக்காங்க, மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, உறவினர்களா இருக்காங்க, கான்டாக்ட்ல இருக்கிறோம். கனெக்டடா இருக்கிறோமா? ஒன்றும் இல்லை. என் பையன் எனக்கு ஃபோன் பண்ணா நான் ஃபோன் ஆன் பண்ணிடுவேன். பேசிட்டு இருக்கும் போதும் நான் பேசுறது அவனுக்கு தெரியட்டுமே. I cannot talk to him, but I can tell him that I am in official work. ஏதோ ஒரு விஷயத்தில் குழந்தைகளும் மனைவியும் கணவனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தேடுகின்ற பொழுது அவர்களுக்கு நாம் அவைலபிளா இல்லைன்னு சொன்னா மற்ற தீய சக்திகள் அவர்களுக்குள் நுழையும் என்பதனை தயவு செய்து பெற்றோர்களே புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு எங்க அப்பாலாம் எங்க அம்மாலாம் வந்து என் பையன் எங்க அண்ணன் வந்து ஸ்கூல்ல இருந்து வெளியில வந்தானா அவனுடைய ஸ்கூல் பேக்கை தட்டி பார்ப்பாங்க என்ன இருக்குன்னு. இன்னைக்கு இந்த பசங்க மறைச்சி வச்சிருக்கிறது ஸ்கூல் பேக்ல இல்லை விஷயங்களை. அதுங்க எங்க மறைச்சி வச்சிருக்கேன்னு நான் இன்னைக்கு சொன்னேன்னா நீங்க பயந்து போயிருவீங்க. உங்க செல்போன்ல அவங்க அக்கௌண்ட் வச்சிருக்காங்க, அவங்க அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. ஆனா பயன்படுத்துறது நம்ம செல்போன். நமக்கு தான் அந்த செல்போன் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாதே. இன்னொரு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? டீச்சர்ஸோட மனம் திறந்து உங்கள் குழந்தைக்காக பேசுங்க. என் பொண்ணு என் பையன் பொய்யே சொல்ல மாட்டான், சொல்வான். நாலு பேரோட சேர்ந்து தான் என் பிள்ளை கெட்டு போகுது, அந்த நாலு பேருக்கு லீடரே அவன் தான். டீச்சருக்கு தெரியும். பாட்ஷா படம் பார்த்தீங்களா? அதில் ரஜினி சார் ஒரு டைலாக் சொல்வார். ஒரு ரூம்குள்ளே போய் கேபினை மூடிட்டு சொல்வார், என் பேர் மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு. நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ரெண்டு மூஞ்சி இருக்கு, அது டீச்சருக்கு தெரியும். பிடிஏ மீட்டிங்கை அட்டன் பண்ணுங்க, அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டன் பண்ணுங்க, அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வாங்க, டீச்சரோடு சேர்ந்து பேசுங்க.
நிர்வாக குழு உறுப்பினர்களை சந்தியுங்கள். உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும். சும்மா சின்ன இன்னைக்குங்க, முந்தா நேத்து ஏதோ தினத்தந்தி பேப்பர் படிச்சிட்டு இருந்தேங்க. ஆன்மீக மலர்னு ஒரு சின்ன குட்டியா ஒரு புக்கு போட்டிருக்காங்க இந்த வாரம். சும்மா அப்படி திருப்பி பார்த்தேன், அதுல ஒரு செய்தி வந்திருக்கு, ரொம்ப பிடிச்சது எனக்கு அந்த செய்தி. ரொம்ப அழகான செய்தி. ஐயா சொன்னார்ல படிக்கணும்னு சொல்லிட்டு படிச்சேன். பீகார்ல பழங்குடியினர் மத்தியில பேசுற ஒரு பேச்சு எனக்கு பிடிச்சது அது. ஆனா அது நான் சொல்லிடுறேன், எனக்கு நான் ஆண்டவர்கிட்ட என்ன வேண்டுறேன்னா, நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அது என் மொழி பயன்படணும், அதே மாதிரி நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. பல நேரங்களில் அது நிகழ்வதே இல்லை. நான் நினைப்பது வேறு, நான் சொல்லுவது வேறு, நீங்கள் புரிந்து கொள்வது வேறு. இதுல தான் உறவுகள் அற்று போகின்றன. புறா கூட்டம் ஒண்ணு இருந்துச்சாம். அந்த புறா கூட்டத்துல தலைமை புறா வந்து ஒரு யங் புறா கிட்ட கேட்டுச்சான், நம்ம யார்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்? புறா சொல்லிச்சான், குறி வைக்க தெரிஞ்ச வேட்டக்காரங்கிட்ட நாம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவன் குறி தப்பவே தப்பாது. நமக்கு குறி வச்சுட்டானா அந்த குறியில இருந்து நாம தப்பணும். அவங்க அம்மாட்ட கேட்டாராம் தலைவர் புறா, உன் பையன் சரியா சொல்றானாமா? சரியா சொல்றான் சார். இல்ல, சொல்லிக் கொடு அவனுக்கு, நீ ஏதோ ஒன்னு சொல்லி கொடுக்க விட்டுட்ட. என்ன? ஆயுதம் வச்சு குறி வைக்க தெரிந்த வேட்டக்காரன் ஒரு பறவையை தான் கொல்லுவான். ஆயுதம் வச்சுக்கிட்டு குறி வைக்க தெரியாத வேட்டக்காரன் யாரை வேணாலும் கொல்லுவான். ஜாகிரதையா இருக்க வேண்டியது குறி வைக்க தெரிஞ்ச ஆயுதமுடைய வேட்டக்காரனை இல்ல, குறி வைக்க தெரியாத ஆயுதமுடைய வேட்டக்காரனுக்கு பயந்து கொள்ளுங்கள். இது ஒரு பழங்குடி கதை. இதை சொல்லிக் கொடுங்க குழந்தைகளுக்கு. வெளியில் சூழல் எப்படி இருக்கு. நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அந்த குழந்தைக்கு உங்க மொழியில கடத்திருங்க பாப்போம். நான் சொன்னதை. சந்தன மரம் உயர்ந்தது ஏனென்றால் அதனுடைய இயல்பு அப்படி. அது என்ன அந்த மாதிரி இயல்பு சந்தன மரத்துக்கு? கபீர் சொல்கிறான், சந்தன மரம் என்றாலே உயர்ந்தவை என்றாலே தீயவைகளால் அவை வசீகரிக்கப்படும். தீயவைகளால் வசீகரிக்கப்படும்னா என்ன அர்த்தம்? கபீர் தன் தோஹாவில் எழுதுகிறான், சந்தன மரத்தை நோக்கி முதலில் வருவது மனிதர்கள் அல்ல, விஷப்பாம்புகள். விஷப்பாம்புகளால் சூழப்பட்டிருக்கும் சந்தன மரம் இருந்தாலும் மனிதர்கள் அதை நாடி வந்து இறைவனுக்கு காலடியில் செலுத்துவதும் தன் மார்பிலும் நெற்றியிலும் பூசிக்கொள்வதுமாக சந்தனத்தை உயர்ந்த இடத்தில் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால் ஒற்றை காரணம்தான், தீமைகளால் வசீகரிக்கப்பட்டாலும் சந்தன மரம் அந்த தீமையான விஷப்பாம்புகளின் விஷத்தினால் பாதிப்படைவதில்லை.